10 வருஷம் ஒரு மனுஷன், 10 வருஷம் ஒரு மனுஷன் இந்தியாவை ஆண்டிருக்காரு. 10 வருஷம் ஒருத்தர் இந்தியாவை ஆண்டாரு. எப்பயாவது தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்துருக்காரா? என்னைக்காவது வந்தாரா? இப்ப 10 நாளா வந்து சுத்திட்டு இருக்காரு. ஏன்? தேர்தல் பயம். 10 நாளா இங்க தான் சுத்திட்டு இருக்காரு. நான் அவளுக்கு சவால் விட்டேன், 10 நாள் இல்ல, நீங்க அடுத்த ஒரு மாசம் வந்து இங்கேயே தங்குங்க, உங்களால தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட டெபாசிட் கூட வாங்க முடியாது. நான் சவால் விடுறேன். என்கிட்ட சொன்னாங்க ஒரு 20 நாள் முன்னாடி, எனக்கு தெரிஞ்சு அவர் ஒன்றிய பிரதமர் ராமநாதபுரம் தொகுதியில தான் நிக்க போறாரு போல இருக்கு அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னார். நான் சொன்னேன், என் முதல் பிரச்சார கூட்டமே ராமநாதபுரத்துல தான் பார்த்துடலாம் அப்படின்னு. கடைசியில் அவர் இங்க போட்டி போடலை, பயந்துட்டு ஓடி போயிட்டாரு. மீண்டும் வராரு, வருவார். தேர்தல் முடிகிற வரைக்கும் நம்மளை எவ்வளோலாம் பயமுறுத்தி பார்க்கணுமோ, நம்மளை எவ்வளோலாம் வடை சுடணுமோ அவ்வளோ வடையும் சுடுவார். ஆனால் அந்த வடையை நமக்கு கொடுக்க மாட்டார், அந்த வடையை நமக்கு கொடுக்க மாட்டார். நான் உங்ககிட்ட வைக்கிற வேண்டுகோள்லாம் ஒன்னே ஒன்று தான். திரு ஒன்றிய பிரதமர் அவர்களை இனிமே அவரோட பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. அவருக்கு நாம ஒரு செல்ல பேர் வச்சிருக்கோம், சரியா? இதுதான் அந்த செல்ல பேர். தெரியுதாமா? என்னம்மா அது? 29 பைசா. இனிமே அவர் பேரு மிஸ்டர் 29 பைசா. சொல்லுங்க சொல்லுங்க. அதுக்கு ஏன்னு நான் ஒரு காரணம் சொல்றேன். இனிமே திரு ஒன்றிய பிரதமரோட பேரு மிஸ்டர் 29 பைசா. அதுக்கு ஏன்னு நான் காரணம் சொல்றேன். நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், 1 ரூபா கட்டுறோம், பல பல ரூபாய் கட்டுறோம். நம்ம 1 ரூபா கட்டினா நமக்கு திருப்பி அவர் எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் 29 பைசா. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிள்ளி கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு. 2016ஆம் ஆண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், திடீர்னு ஒரு நாள் நடுராத்திரி எந்திரிச்சு என்ன பண்ணணும்னு தெரியாம 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டு செல்லாதுன்னாரு. ஞாபகம் இருக்கா? ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் ஏடிஎம் வாசல்ல நின்று உயிரிழந்தாங்க. கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன்னாரு, புதிய india பிறக்க போகுதுன்னாரு. யாராவது பாத்தீங்களா? புதுசா பிறந்த அந்த புதிய india எங்கேயாவது பாத்தீங்களா? சமீபத்துல உங்களுக்கு தெரியும், டிசம்பர் மாசம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே மாதிரி தென் தமிழகத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்துல மிகப்பெரிய மழை பெஞ்சது. மிக்ஜாம் புயல் ஞாபகம் இருக்கா? நான்லாம் 10 நாள் தூத்துக்குடி திருநெல்வேலியில போய் தங்கியிருந்தேன். முதலமைச்சர் களத்துல நின்னாரு. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அமைச்சர்களும் களத்தில் நின்று மக்கள் பணி ஆற்றினோம். நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் அனைவரும் மக்கள் பணி ஆற்றினோம். திரு மோடி வந்து பார்த்தாரா? நம்முடைய தலைவர் அவர்கள் ஆனா பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6000 ரூபாய் கொடுத்தாரு.
அத 37,000 கோடி நம்ம ஒன்றிய அரசு கிட்ட கேட்டோம். கேட்டதுக்கு ஒவ்வொரு சென்ற கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு ஒவ்வொருத்தருடைய பேங்க் அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் ரூபா போடுறேன்னாரு. 15 காசாவது போட்டாரா? 34,000 கோடி கேட்டோமா, இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. இப்படி நம்முடைய கல்வி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை மிகச்சிறந்த உதாரணம் நீட் தேர்வு. 2010 நீட் தேர்வு இந்தியாக்குள்ள வந்துருச்சுமா, அறிமுகப்படுத்திட்டாங்க. ஆனா கலைஞர் அவர்கள், அப்ப காங்கிரஸ் ஆட்சி தான், நம்ம கூட்டணியில் தான் இருந்தோம், india முழுக்க கொண்டு வந்துட்டாங்க. ஆனா கலைஞர் தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு வேறான்னாரு. நாங்க இங்க கொடுக்கிற கல்வி தரம் சிறந்த கல்வி தரம், 12ஆம் வகுப்புல வாங்குற மதிப்பெண் போதும், அதை வச்சு நாங்க கவுன்சிலிங் முறையில நாங்க படிக்க வைக்கிறோம். ஏழை எளிய மாணவர்கள் கிராமப்புறங்களிலிருந்து படிச்சு மருத்துவர் ஆகணும்னு நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல. அந்த அம்மா இறந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய அந்த அடிமை கூட்டம் பாஜகவோட தொல்லை தாங்காம நீட் தேர்வை நுழைச்சு இங்க பக்கத்துல அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற என் தங்கை முதல் தற்கொலை. அந்த பொண்ணு நல்லா படிக்கக்கூடிய பொண்ணுமா, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு. 1200க்கு 1176 மார்க்கு. எவ்வளவு? 1200க்கு 1176 மார்க்ஸ். அனிதா மட்டும் இப்ப உயிரோடு இருந்தா டாக்டர் அனிதா. அனிதாவோட மட்டும் நிக்கலாமா? இப்ப வரைக்கும் 22 குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க. சென்ற வருஷம் சென்னையில குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீஷ் என்ற பையன் கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பல லட்சம் செலவாகுது, என்னால டாக்டர் ஆக முடியல, நீட் தேர்வு நான் எழுத முடியலன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டான். முதல் நாள் ஜெகதீசன், அதுக்கு அடுத்த நாள் அவங்க அப்பா செல்வசேகர் எழுதி வச்சுட்டாரு, எனக்கு இருந்தது ஒரே பையன், அவன் டாக்டர் ஆகணும்னு நினைச்சான், இறந்து போயிட்டான், என்னால துக்கம் தாங்க முடியலன்னு அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டார். ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோமா? இதற்கெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு பதில் சொல்லணுமா வேணாமா? இதற்கெல்லாம் கூட நின்ன 10 வருஷம் கூட்டணியை நின்று பேர்ல கூட நின்று நம்ம தமிழ்நாட்டு உரிமைகள்லாம் பறிகொடுத்த அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பதில் சொல்ல வேண்டுமா வேணாமா? அந்த பதில் சொல்ல வேண்டிய நேரம் தான் ஏப்ரல் 19ஆம் தேதி. செஞ்சிருவீங்களா? ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? டாக்டர் கலைஞருடைய 101வது பிறந்த நாள்.
சென்ற 2021 தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரி 40 தொகுதிகளில் 39 தொகுதி ஜெயிச்சோம். நம்முடைய கூட்டணி 39 தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சு நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு இதை விட சிறப்பான பரிசை இந்த 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சு டாக்டர் கலைஞருடைய காலடியில் வைக்கிறது தான் நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான பிறந்த நாள் பரிசு. 2021 தேர்தலில் அடிமைகளை விரட்டி தமிழ்நாட்டுக்கு விடியல் ஆட்சியை தந்தார் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்போ 2024 தேர்தலில் அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்களையும் துரத்தி அடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே விடியல் ஆட்சியை தரப்போறது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான். நீங்க யாரை முடிவு பண்றீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை முடிவு செய்யறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமர் அப்படின்னு இந்த நிலைமையை உருவாக்கணும்னா நீங்க அடுத்த அத்தனை பேரும் அடுத்த 19 நாள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு நீங்க பொறுப்பெடுத்துக்கிட்டு இந்த ஒரு ஒரு வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, நான் என்னோட பொறுப்பு, நான் இவரை வாக்குச்சாவடிக்கு கொண்டு வந்து பானை சின்னத்துல அண்ணன் திருமா அவர்களுக்கு வாக்களிக்க வைக்க போறேன்ற அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? தலைவர் என்னைக்கு வராரு? தலைவர் என்னைக்கு வராரு? எப்பவுமே ஒரு ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும், சரியா? நான் வெறும் ட்ரெய்லர் தான், நான் வெறும் ட்ரெய்லர் தான். பட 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 படன்னு பேசிட்டு போயிடுவேன். ஆனால் நான் பேசுனதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுது இல்லை? உள்வாங்கிக்கிட்டீங்கல்ல? அடுத்து 6ஆம் தேதி மெயின் பிக்சர், கழக தலைவர் வராரு, உங்களை எல்லாம் சந்திப்பார், சிதம்பரத்தில் சந்திப்பார், அவருடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார். நீங்க அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஆனா அடுத்த 19 நாள் நீங்க இங்க இருந்து ஒவ்வொரு வாக்காளராக சந்திச்சு நம்முடைய பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களை 3 லட்சம் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தாருங்கள். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.